பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு ஹதீஸில் ரொம்ப அற்புதமாக சொன்னார்கள், ஒரு muslim இறந்த பிறகும் அவனுக்கு 7 அமல்களுடைய நன்மை போய்க்கொண்டே இருக்கும். இறந்த பிறகும் கூட 7 அமல்களுடைய நன்மை அவருக்கு போய்க்கொண்டே இருக்கும்னு சொன்னாங்க. அந்த 7 அமல்கள் என்ன? முதலாவதாக அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னாங்க, இல்மன் அல்லமஹு வ நஷரஹு. ஒருவர் நல்ல இல்மை கற்று அதை பிறருக்கும் கற்றுக் கொடுத்தார், அந்த இல்மை பரப்பினார். நல்ல விஷயத்தை கற்று அதை மற்றவங்களுக்கு கற்றுக் கொடுத்து அதை பரப்புறது. இதை ஒரு மனிதர் செஞ்சுட்டு போனாருன்னு சொன்னா அவருடைய கபர்லையும் அந்த இல்முடைய பலன் அவருக்கு போய்கொண்டே இருக்கும். அந்த அடிப்படையில் தான் முஸ்லிம்கள் இந்த ஹதீஸினுடைய இந்த முதல் வரி இல்மை கற்று கற்பிப்பது, இந்த அடிப்படையில தான் நூல்களை வக்ஃபு செஞ்சாங்க. ஷரியத்துடைய நூல்கள், மார்க்க நூல்களை எல்லாம் நூலகங்களுக்கு கொடுத்தாங்க. இன்னைக்கு நம்மகிட்ட வாசிக்கிற பழக்கம் அறவே என்னங்க கிடையாது. வாசிப்பது என்பது நம்மிடத்திலே அறவே இல்லாமல் போய்விட்ட ஒன்று. ஆக கல்வியை பரப்புறது. இரண்டாவதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், ஒரு மனிதன் இறந்த பிறகும் பலன் தருகிற இரண்டாவது காரியம் வலதன் சாலிஹன் தரக்கஹு, தனக்கு பின்னால் இவன் விட்டு சென்ற நல்ல பிள்ளை. வாழும் காலத்திலே நல்ல பிள்ளைகளை உருவாக்கி தமக்கு பின்னால் அவர்கள் தனக்காக துஆ செய்யக்கூடிய பிள்ளைகளை உருவாக்குவது. மூன்றாவதாக பெருமானார் சொன்னார்கள், அவ் முஸ்ஹஃபன் வர்ரஸஹு, மக்கள் ஓதுவதற்காக எல்லா இடங்களிலும் குர்ஆனை வாங்கி வச்சுட்டார். பள்ளிவாசல்களிலும் எங்கெல்லாம் முஸ்லிம்கள் கூடுவாங்களோ அங்க மக்கள் குர்ஆன் ஓதுவதற்காக குர்ஆனை வாங்கி வைக்கிறார். பாருங்க, நான் அடிக்கடி சொல்லுவதுண்டு, எந்த பைபிளும் விலைக்கு விற்கப்படுவது கிடையாது. ஆனால் குர்ஆன் மட்டும்தான் விலைக்கு விற்கப்படுகிறது. ஒரு அற்புதமான ஒரு வேத நூல். பைபிள் எங்கேயாவது பைபிள்ல நீங்க ரேட்டை பாத்தீங்களா, விலையை பாத்தீங்களா? கிடையாது. அது இலவசமா கிடைக்கும். ஒன்னு இல்ல 100 கேட்டா கூட கிடைக்கும். 100 பைபிள் கூட உங்களுக்கு சும்மா கிடைக்கும். இப்ப நினைச்சீங்கன்னா கொண்டு வந்து கொடுப்பான். ஊர்ல எல்லா வீட்டுக்கும் கொடுக்க சொன்னா கொண்டு வந்து கொடுப்பான். ஆனா பாருங்க, நாம குர்ஆனை வந்து விலக்கி வைக்கிறோம். இந்த சமுதாயத்துடைய அவலங்களில் கேவலங்களில் ஒன்று குர்ஆனுக்கு நாம விலை போட்டிருக்கிறோம். நம்ம எவ்வளவு காசை வீணாக்குறோம். ஏன் ஒரு செல்வந்தர் நினைச்சா முடியும், எந்த முஸ்லிமும் குர்ஆனை காசு கொடுத்து வாங்கக்கூடாது, குர்ஆன் இலவசமாக கிடைக்கணும். அப்ப பள்ளிகளிலும் எல்லா இடங்களிலும் குர்ஆனை விடுறது, மக்கள் குர்ஆன் ஓதிட்டு இருந்தாங்கன்னா இவருடைய மௌத்துக்கு பின்னால் அதனுடைய நன்மை அவருக்கு கிடைக்கும். நான்காவதாக பெருமானார் சொன்னார்கள், இறந்த பிறகும் உங்களுக்கு சேர வேண்டிய அமல்களிலே உங்களுக்கு கிடைக்கக்கூடிய அமல்களில் ஒன்றுதான் அவ் மஸ்ஜிதன் பனாஹு. ஒருவர் பள்ளிவாசல் கட்டினார், மக்கள் தொழுவதற்காக ஒரு பள்ளியை கட்டினாரு. பள்ளியை கட்டியவருக்கு இறந்த பிறகும் அதனுடைய நன்மைகள் போய்கொண்டேதான் இருக்கும். இப்ப இந்த பள்ளியை யார் கட்டினாங்களோ, இவ்வளவு பெரிய கூட்டம் இங்க உட்கார்ந்து இருக்கிறோம். நாம இங்க உட்கார்ந்து செய்யக்கூடிய ஒவ்வொரு அமலுடைய நன்மையும் நிச்சயமாக அந்த பாக்கியசாலிக்கு போய்கொண்டுதான் இருக்கும். இந்த பள்ளி யார் கட்டினாரோ, இந்த இடத்தை யார் வக்ஃபு செஞ்சாங்களோ, இந்த பள்ளியுடைய கட்டடத்தில் யார் யார் சம்பந்தப்பட்டாங்களோ அத்தனை பேருக்கும் இதனுடைய நன்மை கிடைக்கும். ஆக நம்முடைய செல்வத்தில் பள்ளிகளை கட்டணும். எத்தனையோ கிராமங்கள், முஸ்லிம்கள் வாழக்கூடிய குக்கிராமங்கள், தொழுவதற்கு பள்ளி இல்லாத கிராமங்கள், தொழுவதற்கு பள்ளி இல்லாத ஊர்கள் எத்தனை ஊர்கள் இருக்கிறது. ஆக இந்த நன்மை அவங்களுக்கு கிடைக்கும். அடுத்து நபி அவர்கள் சொன்னார்கள், அவ் பைத்தன் லி இப்னி சபீலி பனாஹு, முசாஃபிர்களுக்காக சத்திரங்கள் கட்டுவது. அந்த காலத்துல இருந்துச்சு. முசாஃபிர்கள் வந்தாங்கன்னு சொன்னா அவங்க சாப்பிடுறதுக்கும் சரி சத்திரங்கள் கட்டுவது, இதனுடைய நன்மை இறந்த பிறகும் கிடைக்கும் என்று சொன்னாங்க. ஐந்தாவது ஆறாவதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அவ் நஹரன் அஜ்ராஹு, மக்களுக்கு தண்ணீருக்காக கிணறு வெட்டுவது, ஆறு தோண்டுவது, இந்த மாதிரியான வாய்க்கால் வெட்டுவதும் கிணறு தோண்டுவதும் இதனுடைய நன்மைகளில் ஒன்று. ஏழாவதாக நபி அவர்கள் சொன்னார்கள், இறந்த பிறகும் ஒரு மனிதனுக்கு கிடைக்கக்கூடிய தர்மங்களில் ஒன்றுதான் அவ் சதகத்தன் ஜாரியத்தன் அஹ்ரஜஹா மின் மாலிஹி ஃபி ஹயாத்திஹி. ஒரு உலகத்தில் நல்ல இருந்த நிலையிலே, ஆரோக்கியமாக இருந்த நிலையிலே அவர் செய்யக்கூடிய சதகா ஜாரியாக்கள், அவர் செய்யக்கூடிய நிலையான தர்மங்கள், இந்த 7 காரியங்களும் ஒரு மனிதன் இறந்த பிறகும் கூட அவருக்கு போய்க்கொண்டே இருக்கும் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். எனவே.